அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களில் அவர்களுக்கு பிரியமான மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், எனக்கு 10 சிறப்புகள் உண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களில் எனக்கு 10 சிறப்பு உண்டு என்று சொல்வார். ஒன்னாவது, நான் மாத்திரமே கன்னி பெண்ணாக திருமணம் முடிக்கப்பட்டேன். மற்ற மனைவிமார்கள் யாருமே கன்னி பெண்ணாக இருக்கவில்லை. எனக்கு கிடைத்த முதல் சிறப்பு. ரெண்டாவது, என்னுடைய தாய் தந்தை மாத்திரமே முஸ்லிம்களாகவும் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு நாடு துறந்து சென்றவர்களாகவும் இருந்தார்கள். மற்ற மனைவிமார்களுடைய பாப்பா அம்மா எல்லாம் அப்படி இருக்கவில்லை. மூணாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்னுடைய உருவத்தை ஒரு பட்டு துணியில் கொண்டு வந்து இந்த பெண்ணைத்தான் நீங்கள் திருமணம் முடிக்க இருக்கிறீர்கள் என்று வானத்திலிருந்தே சுபச்செய்தி சொல்லப்பட்டது. மூணாவது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். நாலாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நானும் ஒரே பாத்திரத்தில் குளிக்கும் பொழுது குளித்தோம். இது எது இந்த ஒரு ஒரு வேலையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மனைவரும் இவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் ஒரே போர்வையில் உறங்கிக் கொண்டிருக்கும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹி கொண்டு இறங்கினார்கள். வேறு யாருக்கும் இப்படி ஒரு பாக்கியம் கிடைக்கவில்லை. அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே என்னை பற்றி நான் நயவஞ்சகர்கள் ஒரு தப்பான செய்தியை பரப்பிய பொழுது அல்லாஹ் 18 ஆயத்தின் மூலமாக நான் உத்தமி என்று அல்லாஹ் குர்ஆனிலே வானத்திலிருந்து கியாமத்து நாள் வரைக்கும் என்னை புகழை அல்லாஹ் நிலைக்க செய்தான். இப்படி ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அதுபோல என்னுடைய திருமணம் ஷவ்வாலுடைய மாதமும் என்னோடு வாழ்க்கை நடத்ததும் ஹஜ்ஜுடைய ஷவ்வால் மாதமும் இருந்தது. இது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுடைய மாதத்தில் வேறு எந்த மனைவிமார்களையும் திருமணம் முடித்ததில்லை. அதுபோல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானது என்னுடைய நெஞ்சிலே சாய்ந்திருக்கும் பொழுது கழுத்தெலும்புக்கும் என்னுடைய காரை எலும்புக்கும் மத்தியில் சாய்ந்திருக்கும் பொழுதுதான் அவருடைய ரூஹ் பிரிந்தது. இப்படி ஒரு பாக்கியம் யாருக்கும் கிடைக்கவில்லை. அதுபோல ரசூலுல்லாஹ் அடக்கப்பட்டிருப்பது என்னுடைய வீட்டில் தான், என்னுடைய அறையில் தான் அடக்கப்பட்டிருக்கிறார்கள். இது மாதிரி வேறு யாருக்கும் கிடைக்கவில்லை. அதுபோல கடைசி நேரத்தில் அவர்களுக்கு என்னுடைய தம்பியிட்ட இருந்து மிஸ்வாக் குச்சியை வாங்கி என் வாயில் வைத்து நான் ஈரப்படுத்தி அவர்களுக்கு மிஸ்வாக்கு செய்து கொடுத்தேன். ஆக கடைசி நேரத்தில் அல்லாஹ் என்னுடைய உமிழ்நீரையும் அவர்களுடைய உமிழ்நீரையும் அல்லாஹ் ஒன்று சேர வைத்தான். இப்படி ஒரு பாக்கியம், இந்த 10 பாக்கியம் வேறு யாருக்கும் கிடைக்கவில்லை என்று சொல்லி காட்டுவார்.